உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின இருபது மாதங்களான பெருங்குட்டு பெருவர்க்க கடும் குணம் கொண்ட கடும் பாய்ச்சல் குணம் கொண்ட காளை கன்றுங்க. இந்த கன்றின் வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது மாதங்கள் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. கன்று பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கன்றுங்க. நல்ல உயர் நீளத்தில், நல்ல கொம்பு அமைப்பில், நல்ல உடல் அமைப்பில், நல்ல ஒரு தரமான கன்று, நல்ல மறை கன்றோட நல்ல அடையாள பொறுப்பில் இருக்குங்க. கொ கொம்பு அமைப்புலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விரி கொம்பு அமைப்பாக, நல்ல ஒரு தாடி இறக்கம் இல்லாமல், கால் கை நல்ல சுத்தத்தில், நல்ல தெளிவில் இருக்குங்க கன்று. கன்றில் எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. பாய்ச்சல் குணத்தில் குறையே இல்லைங்க. நல்ல வேகத்தில், நல்ல பாய்ச்சல் குணத்தில், நல்ல ஒரு தரமான கன்றுங்க. நல்ல அடையாள பொறுப்பில், நல்ல தெளிவில் உள்ள கன்று. கன்றில் எந்த குறையும் கிடையாது. நல்ல உடல் அமைப்பாக இருக்கட்டும், பாய்ச்சல் குணமாக இருக்கட்டும், உடல் தரமாக இருக்கட்டும். பிறகு பிறகு வளர்த்து எடுத்தால் நல்ல ஒரு பெருவெட்டு மாடாக வரணும், நல்ல ஒரு பெரும் மாடாக வளர்த்து எடு வளர்த்து எடுக்கணும் கன்றுலேருந்து அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கன்றை தேர்வு செய்யலாங்க. நல்ல ஒரு பெரும் மாடாக வருங்க. கொம்பு அமைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விரி கொம்பமைப்பு, நல்ல நீள கொம்பமைப்பாகவே வருங்க. நல்ல பெருவெட்டான கன்றுங்க. உடல் கூச்சம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க. நல்ல வேத்தால பார்த்து நல்லா தலையை தூக்கி பார்த்து பாயிற எண்ணம் இருக்குங்க. இந்த கன்று இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.